மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Tamil Horoscope சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கடவுள் முன் மண்டியிட்டாலும் கடவுள் முன் நின்று கதறினாலும் 60 வயதுக்குள் இதெல்லாம் நடந்தே தீரும் அப்படின்ற வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் 60 வயதுக்குள் நடக்கப் போகின்றது, நீங்கள் செய்ய வேண்டியவை என்னென்ன, செய்யக்கூடாதவை என்னென்ன, உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரப்போகின்றதா, உங்களுடைய வாழ்க்கைக்கு விடிவு காலம் பிறக்கப் போகின்றதா, கடன் தொல்லைகளெல்லாம் நீங்க போகின்றதா, பணம் குவிய என்ன பண்ணணும், வாழ்க்கை குடும்பத்தினுடைய நிலை இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையின் ரகசியத்தை பற்றியும், கடவுள் முன் மண்டியிட்டாலும் கடவுள் முன் நின்று கதறினாலும் இதையெல்லாம் செய்தே ஆக வேண்டும், இதையெல்லாம் செய்யவே கூடாது அப்படின்ற மாதிரியான மகரம் ராசியை பற்றி இதுவரை யாரும் சொல்லாத பல ஆச்சரியமான அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் நாம் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த தேதியில் பிறந்தீங்க, எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்னுட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மிக பெரும் ஆச்சரியம் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றது. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். மகரம் ராசி, உங்களுடைய மகரம் ராசியின் அதிபதி சனி பகவான். சனி பகவான் உங்களுக்கு பல நன்மைகளை நிச்சயம் கொட்டி கொடுப்பார். எந்தெந்த வயதில் என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகின்றது, எந்தெந்த வயதில் எதை எதை செய்ய வேண்டும் செய்யக்கூடாது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எதையும் சமாளிக்கக்கூடிய புத்துணர்ச்சி தன்னம்பிக்கையெல்லாம் 30 வயதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாகிடும். உடன் பிறந்தவர்களிடம் சூழ்நிலையை அறிந்து செயல்படணும். சுபகாரிய முயற்சிகள் எல்லாமே 35 வயதுக்கு பிறகு வெற்றியில தான் முடியும். அது மட்டுமல்ல, வேலையாட்களுடைய மாற்றம் பற்றிய சிந்தனையும் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அதாவது ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா, ஒரு வியாபாரம் செய்கிறீங்கன்னா வேலையை விட்டு போயிடுவாரோ, இல்லை வேலையை மாற்றி கொண்டு போயிடுவாரோ, நமக்கு கீழே வேலை செய்ய மாட்டாரோ அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். மனை விருத்திக்கான முயற்சிகள் எல்லாம் 45 வயதுக்கு பிறகு கை கூடி வரும். தைரியமான பேச்சுகளின் மூலமாக காரிய அனுகூலம் ஏற்படும். சிற்றின்ப விஷயங்களில் 40 வயதுக்கு பிறகு ஈடுபாடு அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலையும் நடுநிலையுடன் செயல்பட்டு உங்களுக்கான ஆதரவுகளையும் மதிப்புகளையும் உங்களுக்கு நீங்களே பெருக்கிக் கொள்வீர்கள். கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே 35 வயதுக்கு பிறகு அதிகம் ஏற்படும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளின் மூலமாக மாற்றம் உண்டாகும்.
ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த செயல்களில் புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். விலகி இருந்தவர்களெல்லாம் உங்களை தேடி விரும்பி வரக்கூடிய காலகட்டம் 30 வயதுக்கு பிறகு உங்களுக்கு அமையும். கணவன் மனைவிக்கு இடையே 60 வயதிற்குள் விட்டு கொடுத்து சென்ற பழக்கம் உங்களுக்கு இருந்தால் 60 வயதுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு சுகபோக செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையும் அப்படின்ட்டு சொல்லலாம். குடும்பத்தின் தேவைகளை அனைத்து வயதிலும், எந்த வயதாக இருந்தாலும் சரி, அனைத்து வயதிலேயுமே குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பதில் மிகச்சிறந்த குடும்ப தலைவனாக நீங்கள் வலம் வருவீர்கள் மகரம் ராசிக்காரர்களே. உயர் அதிகாரிகளை பற்றிய புரிதல் உங்களுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே ஏற்படும். தந்தை வழியில் ஆதரவான சூழல் 35 வயதுக்கு பிறகு நிச்சயம் இருக்கும். நிதானமான பேச்சுகள் உங்கள் மீதான மதிப்பை அதிகப்படுத்தும். மனதில் புதிய தேடல் பிறக்கும். ஆராய்ச்சி சார்ந்த கல்வியில் முன்னேற்றம் அதிகமாகும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் எல்லாம் உங்களுக்கு 42 வயதுக்கு பிறகு நிச்சயம் கைகூடி வரும் என்று தான் சொல்ல வேண்டும். மகரம் ராசியில் பார்த்தீங்கன்னா உத்திராடம் நட்சத்திரத்தினுடைய 2, 3, 4 பாதங்களும், திருவோணம் நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரத்தினுடைய 1, 2 பாதங்களும் வருகின்றது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் தான் மகர ராசிக்காரர்கள். காலபுருஷனுடைய அங்க அமைப்பில் 2 முழங்கால்களையும் குறிக்கக்கூடிய 4வது சர ராசிதான் உங்களுடைய மகர ராசி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசி அப்படின்றது ராசிக்கு ஏற்றார் போல நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா நல்ல வாக்கு சாதுரியம் படைத்தவர்களாக இருப்பீங்க. பேச்சில் உங்களுடைய சாமர்த்தியத்தை வெளிப்படுத்தி 60 வயதுக்குள் எதையும் சாதித்து கொள்ளக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கின்றது. நீங்கள் வெகுளித்தனமானவர்கள், வெள்ளை மனம் படைத்தவர்கள் என்றும் சொல்ல வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் மந்தமான சூழ்நிலை இருக்கும். பெருசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60 வயது வரைக்கும் பாதிப்புகள் ஏற்படாது, இயற்கையாக சொல்லிட்டு இருக்கோம். அன்றாட பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்தணும். மிக முக்கியமாக கண் சம்பந்தமாகவும் காது சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் மூட்டு வலி, குதிகால் வலி இதெல்லாம் உங்களுக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். குறிப்பாக 40 வயதுக்கு பிறகு அதிகமாகவே இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய பொருளாதார தேவைக்கு ஏற்ப பண வரவு 48 வயதுக்கு பிறகு நிச்சயம் இருக்கும். முடிந்த அளவுக்கு கடன்களை தவிர்த்திட வேண்டும். ஜாமீன் விஷயங்களில் எப்பவுமே சிந்தித்து செயல்படுவது தான் உங்களுக்கு நல்லது என்று சொல்ல வேண்டும். மற்றவர்களுக்கு பொருளாதார ரீதியாக ஆலோசனை சொல்லக்கூடிய நீங்கள் அதனுடைய தன்மைகளை அறிந்து செயல்படவில்லை என்றால் கடவுள் முன் நின்று மண்டியிட்டாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை.
வித்தியாசமான முயற்சிகளின் மூலமாக உத்தியோக பணிகளை துரிதமாக முடிப்பதில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை விட சிறந்தவர் யாரும் இருக்க முடியாது. உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து நடந்து கொள்ளணும். புதிய தொழில்நுட்ப தொடர்புகளால் உங்களுடைய திறமைகள் 32 வயதுக்கு பிறகு வெளிப்படும். சிலருக்கு எதிர்பாராத இடமாற்றம் 40 வயதுக்கு பிறகு உண்டாகும். சக ஊழியர்களிடத்தில் பக்குவமாக நடந்து கொள்ளணும். பணிமாற்ற சிந்தனைகள் எல்லாம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு 60 வயதுக்குள் பல முறை வந்து சென்றிருக்கும் என்பதையும் சொல்லவே வேண்டும். உங்களுடைய வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் குறிப்பிட்ட காலத்தில் விலகிவிடும். வியாபாரம் தொடங்கி அந்த பிரச்சனை வந்து அந்த பிரச்சனை வந்ததுக்கப்புறம் 1-2 வருடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா அது அனைத்தும் விலகிவிடும் என்று தான் சொல்ல வேண்டும். கடை விரிவு பணிகளில் தடுமாற்றங்கள் எல்லாம் ஏற்பட்டு நீங்கும். ஆனால் எல்லாமே சிறப்பாக போகும். தள்ளி போன சில ஒப்பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக நிச்சயம் அமையும். பங்குதாரர்களுடைய வழியில் அனுசரித்து நடந்து கொள்ளணும். சந்தை நிலவரங்களை அறிந்து செயல்படுவதால் உங்களுக்கு மிக பெரும் அளவில் நன்மை ஏற்படும். தேவைக்கு ஏற்ப பொருட்களை வாங்கி கொள்ளணும். தேவையை மீறி வாங்கினால் கடன் பிரச்சனைகளுக்கு தள்ளப்படுவீர்கள். கடவுள் முன் நின்று மண்டியிட்டு வழி என்னதான் வழி என்று வேண்டுவீர்கள். அதன் பிறகு எந்த பிரயோஜனமும் இருக்காது. இருந்தாலும் கடவுள் உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பார். அந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கை மிகச் சிறந்ததாக அமையும். 60 வயதுக்குள் உங்களுடைய உருவ அமைப்பு அப்படின்னுட்டு பார்க்கும்போது நடுத்தர உயரம் கொண்டவர்களாக இருப்பீங்க. புருவங்கள் அடர்ந்து வளைந்து காணப்படும். காதுகள் நீண்டு தோள்கள் விரிந்து அமைந்திருக்கும். எப்பவுமே ஒரு ஆழ்ந்த சிந்தனையோட கவலையான ஒரு முகத்தோட இருப்பவர்கள் தான் மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் 60 வயது வரைக்குமே இப்படி தான் இருப்பீங்க. கள்ளம் கபடம் இல்லாத உள்ளம் கொண்ட நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை, உங்களுடைய பேச்சுகளை, அதாவது ஒரு சொல்ல சொல்லும்போது அழுத்தம் திருத்தமாக சொல்வீங்க. அழுத்தம் திருத்தமாக பேசுறதுல உங்களை விட வல்லவர் மற்ற ராசிக்காரர்கள் இருக்க முடியாது என்று தான் சொல்ல வேண்டும். பேச்சில் முன்கோபம் உறுதி எப்பவுமே இருக்கும். உங்களை நம்பி வந்தவங்க நண்பனாக இருந்தாலும் சரி, விரோதியாக இருந்தாலும் சரி, ஆதரித்து ஆறுதல் கூறி உதவி செய்யக்கூடிய பண்பு 60 வயது வரைக்கும் நிச்சயம் உண்டு என்று தான் சொல்ல வேண்டும். அரசியல் ரீதியாக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு திருப்தியற்ற சூழ்நிலை 42 வயதுக்கு பிறகு உருவாகும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் 37 வயதுக்கு பிறகு குறைந்திடும்.
வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான சூழல் 46 வயதுக்கு பிறகு அமையும். மனதளவில் இறை சார்ந்த சிந்தனைகள் 52 வயதுக்கு பிறகு அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு 32 வயதுக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு மேம்படும். மகர ராசி மகரம் அப்படின்றது கடலின் வீடு. கடலில் எப்படி அலைகள் அடுத்தடுத்து வந்து கொண்டு இருக்கின்றதோ அதே போல தான் உங்களுடைய மனசுலையும் அடிக்கடி புது புது எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். குறிப்பாக 35 வயதுக்கு பிறகு ஏகப்பட்ட எண்ணங்கள் தோன்றிக்கொண்டே இருக்கும். அந்த எண்ணங்களில் எது சரி எது தவறு என்பதை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல நீங்கள் செயல்பட்டால் வாழ்க்கையில் நீங்கள் மிக பெருமளவில் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் அப்படி செய்யவில்லை என்றால் கடவுள் முன் நின்று மண்டியிட்டாலும் கடவுள் முன் நின்று கதறினாலும் உங்களால் மீண்டு வரவே முடியாது. எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் பெருசாக நீங்கள் சோர்வு அடையவும் மாட்டீங்க. வாழ்க்கையில் தோல்வி அடைந்து, அதாவது ஒரு 50 வாட்டி தோல்வி அடைந்தால் கூட, அதில் பாதாளத்திற்கு சென்றால் கூட மீண்டும் வீறு கொண்டு எழுந்து எதிரிகளை துவம்சமாக்கக்கூடிய திறமை உங்களுக்கு எப்போதும் இருக்கின்றது. குறிப்பாக 60 வயசுக்குள் நிச்சயம் இருக்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். உங்களுடைய மகரம் ராசிக்கு அதிபதியாக சனி பகவான் இருப்பதால் 60 வயது வரைக்குமே நீங்கள் இரக்க சுபாவம் கொண்டவர்களாக இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே மனித நேயத்தோடு இருக்க விரும்புவீங்க. சிரிக்க சிரிக்க பேசக்கூடிய சுபாவமும் உங்ககிட்ட இருக்கின்றது. அப்படின்றதுனால 36 வயதுக்கு பிறகு உங்களுக்கு பிடித்த வாழ்க்கை நிச்சயம் அமையும் என்றே சொல்லலாம். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி மனதில் தெளிவு பிறக்க வேண்டும், கடன் பிரச்சனைகளெல்லாம் விலக வேண்டும் அப்படின்னா அது உங்களுடைய 38 வயதுக்கு பிறகு நிச்சயம் நடக்கும் என்றே சொல்லலாம். உங்களுடைய வரவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாம் மகர ராசிக்காரர்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பணம் எப்படி வருகின்றது, அதை எந்த வகையில் செலவு செய்ய வேண்டும் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்வதை விட அதை எந்த வகையில் சேமிக்க வேண்டும் அப்படின்றதையும் தெரிந்து கொண்டால் வாழ்க்கையை சிறப்பாக 60 வயது வரைக்கும் நிச்சயம் அமைத்து கொள்ளலாம். தினசரி பணிகளை சுறுசுறுப்பாக செய்து முடிப்பதில் உங்களை விட திறமை வாய்ந்தவர் யாரும் இருக்க முடியாது. உங்களுடைய முயற்சிக்கு உண்டான அங்கீகாரங்கள் எல்லாம் கண்டிப்பாக 25 வயதுக்கு பிறகு நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் எடுத்து செல்லக்கூடிய பொருட்களில் 60 வயது வரையுமே கவனமாக இருக்கணும். குறிப்பாக ஏதாவது ஒரு பொருள் எடுத்துகிட்டு போனீங்க, எங்கேயாவது அதை வச்சுட்டீங்க அப்படின்னா அதை மறந்துடுவீங்க. அப்படியே ஐயோ எங்கே வச்சேன்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி புலம்பக்கூடிய ஒரு நிலையில் இருப்பவர்கள் தான் மகர ராசிக்காரர்களாகிய நீங்கள்.
கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மிகச் சிறப்பாக கிட்டத்தட்ட 35 வயதிலிருந்து 45 வயது காலகட்டத்தில் அருமையான ஒரு அந்யோன்யம் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கும் என்று தான் சொல்ல வேண்டும். எதிராக இருந்தவர்கள் உங்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய காலம் 46 வயதுக்கு பிறகு நிச்சயம் அமையும். குறிப்பாக எதிரிகளை கூட இந்த காலகட்டத்தில் நண்பர்களாக மாற்றி விடுவீர்கள் என்றே சொல்ல வேண்டும். மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு ஈகை குணம் அதிகமாகவே இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் கிரகித்து கொள்ளக்கூடிய ஆற்றல் கிட்டத்தட்ட 28 வயதுக்கு பிறகு உங்களுக்கு அதிகமாயிடும். அதன் பிறகு உங்களை யாராலும் அசைக்க முடியாது. வாழ்க்கையில் எப்பேற்பட்ட துன்பங்கள் வந்தாலும், சோதனைகள் வந்தாலும், வேதனைகள் வந்தாலும் அதை பெருசாக பொருட்படுத்த மாட்டீங்க. குறிப்பாக மற்றவங்க கிட்ட சொல்லி ஆறுதல் தேடவோ அல்லது அவங்க நமக்கு ஏதாவது உதவுவாங்களோ அப்படின்ற மாதிரியான எண்ணத்தில் நீங்கள் எதையும் செய்ய மாட்டீங்க. உங்களுடைய மனதிலேயே அத்தனை துயரங்களையும் வைத்து கொண்டு அடுத்தடுத்து முன்னேறி மிக பெரும் வெற்றிகளை குவிப்பதில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை விட சிறந்தவர் யாரும் இருக்க முடியாது என்று தான் சொல்ல வேண்டும். மற்றவங்களுடைய தேவைக்கு ஏற்ற, அதாவது மற்றவங்களுடைய மனம் எந்த நிலையில் இருக்கின்றது, மற்றவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது, அதற்கு ஏற்றாற் போல பேசுவதில் நீங்கள் வல்லமை படைத்தவர்கள் என்றே சொல்ல வேண்டும். ஆனால் அப்படியெல்லாம் பேசாமல் நீங்கள் ஏனோ தானோ என்று பேசினால் கடவுள் முன் நின்று மண்டியிட்டாலும் கதறினாலும் எந்த பிரயோஜனமும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். மிக முக்கியமாக நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும், அதாவது ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்ற மாதிரி இரண்டு விதமான ஆதாயங்கள், நன்மைகளை எதிர்பார்ப்பீங்க. மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு பண வரவுகள் அப்படின்றது தேவைக்கு ஏற்ப நிச்சயம் அமையும். இருந்தாலும் சுப செலவுகளும் உங்களை வந்து சூழ்ந்து கொள்ளும். குறிப்பாக 40 வயதுக்கு பிறகு போதும் என்ற அளவில் பணம் இருந்தாலும் பல வரவுகளுக்கு ஏற்ற ஏகப்பட்ட செலவுகளும் வந்து கொண்டே இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு கூட தள்ளப்படுவீர்கள். ஆகையால் வரவுக்கு ஏற்றார் போல குடும்பத்தை அமைத்து கொண்டு சிக்கனமாக வாழ்ந்து சேமிப்பை உயர்த்தி உங்களுடைய வாழ்க்கையின் தரத்தையும் உயர்த்தி கொள்ள வேண்டும் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் நீங்கள் இப்படி நடந்து கொள்ளவில்லை என்றால் கடவுள் முன் நின்று மண்டியிட்டாலும் அதன் பிறகு எந்த பயனும் இல்லை என்றே சொல்லலாம். உங்களுக்கு வரவேண்டிய பண வரவுகள் தாமதமாக வந்தாலும் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதில் உங்களுக்கு நிகர் நீங்கள்தான். சுகத்தையும் அமைதியையும் அனுபவிக்க வேண்டும் அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு 20 வயதிலிருந்தே இருந்து கொண்டே இருக்கும். எப்படியாவது சுகபோக வாழ்க்கையை வாழணும், செல்வ செழிப்போடு இருக்கணும். குறிப்பாக 3 வேளை உணவை ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடிய நிலைக்கு நாம் உயரணும் அப்படின்ற அளவுக்கு உங்களுடைய எண்ணங்கள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும்.
உங்களுடைய அனுபவத்தை வைத்து 46 வயதுக்கு பிறகு ஏகப்பட்ட சொத்துக்களை வாங்கி குவிப்பீங்க. உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்தாலும் அதையெல்லாம் பெருசாக பொருட்படுத்த மாட்டீங்க. உதவணும், அந்த பூர்வீக சொத்தால் பயன் பெறணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைத்தாலும் சொந்தமாக நீங்களாகவே உழைத்து நீங்களாகவே பார்த்து பார்த்து செய்த ஒரு விஷயத்தை, ஒரு பொருளை பார்த்து பார்த்து வாங்கின ஒரு இடத்தை நமக்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்ககிட்ட இருந்து கொண்டே இருக்கும். செலவு செய்வதில் ஒருபோதும் தயக்கம் காட்டாதவர்கள் தான் மகர ராசியில் பிறந்த நீங்கள். ஆனால் 36 வயதுக்கு பிறகு செலவு செய்வதில் தயக்கம் காட்டியே ஆக வேண்டும். எதற்காக செலவு செய்கிறோம், ஏன் செய்கிறோம், இப்படி செய்யலாமா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் உங்களுடைய மனதிற்குள்ளார எழ வேண்டும். அப்படி எழவில்லை என்றால் கடன் வாங்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்பட்டு கடவுள் முன் நின்று மண்டியிடக்கூடிய நிலையும் உங்களுக்கு உருவாகலாம். அப்படியே மண்டியிட்டாலும் கதறினாலும் அதனால் எந்த பயனும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆகையால மிக மிக எச்சரிக்கையாக இந்த காலகட்டத்தில் இருக்க வேண்டியது அவசியம் என்றே சொல்லணும். மகரம் ராசியில் பிறந்த உங்களுக்கு 30 வயதுக்கு மேல் குடும்பத்தின் மேலே அதிக பாசமாயிடும். ரொம்ப ரொம்ப பொறுப்பும் அதிகமாயிடும். பெற்றவர்கள் பிள்ளைகள் மேல் அதிக அன்பு கொண்டிருப்பீங்க. தான் கஷ்டப்பட்டாலும் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக கடின உழைப்பை வெளிப்படுத்துவீங்க. குறிப்பாக பிள்ளைகள் பிறந்த உடனேயே பார்த்தீங்கன்னா அதற்காக சம்பாதிக்கணும், அதற்காக சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுல உங்களுடைய எண்ணம் சென்றுவிடும். அதற்கேற்றார் போல நீங்கள் நிச்சயம் செய்வீங்க. 45 வயதுக்கெல்லாம் அனைத்து சொத்துக்களையும் பிள்ளைகளுக்கு தேவையான அளவிற்கு சேர்த்து வைப்பதில் உங்களை விட கில்லாடிகள் யாரும் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். மகர ராசியில் பிறந்த நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை தெய்வமாக கருதுவீங்க. பலரும் அப்படிதான் கருதுவாங்க, மற்ற ராசியில் இருக்கக்கூடியவர்களும். ஆனால் மிக பெரும் அளவில் நீங்கள் தெய்வத்தை எந்த அளவுக்கு வணங்குறீங்களோ அந்த அளவுக்கு தொழிலை வணங்குவதில் உங்களை விட சிறந்தவர் யாரும் இல்லை என்றே சொல்லலாம். எந்த துறையில் நீங்கள் ஈடுபட்டாலும் முன்னேற்றமும் வெற்றியும் பெறுபவர்களாக நிச்சயம் இருப்பீங்க. குறிப்பாக 40 வயதுக்கு பிறகு அனைத்து வெற்றியும் உங்களுடைய காலடியில் கிடைக்கும் என்று உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய மனையில் புதிய வீடு கட்டுவதற்கான எண்ணங்கள் 40 வயதுக்கு பிறகு அதிகமாக இருக்கும். உங்கள் மீதான வதந்திகள் அனைத்துமே 36 வயதுக்கு பிறகு குறைஞ்சிடும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான சிந்தனைகள் அடிக்கடி வந்து போகும். 60 வயதுக்குள்ளார நீங்கள் யார் அப்படின்றத, உங்களுடைய திறமை என்ன அப்படின்றத வெளி உலகுக்கு காட்டியே தீருவீங்க. வீட்டில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அடிக்கடி நடைபெறும். உயர்கல்வி சார்ந்த சிந்தனைகளில் சிந்தித்து செயல்படணும்.
வாகனங்களுக்கு சிறிது பராமரிப்பு செலவுகள் 32 வயதுக்கு பிறகு அதிகம் வரும் என்று தான் சொல்ல வேண்டும். எதிர்காலம் தொடர்பான சிந்தனைகள் மனதில் அதிகரிக்கும். குறிப்பாக திருமணமாகி ஒரு 2-3 வருடங்களுக்கு பிறகு இது நடக்கும். பங்கு சந்தை தொடர்பான விஷயங்களில் இருந்து வந்த இழுபறியான சூழ்நிலைகள் எல்லாமே 32 வயதுக்கு பிறகு நிச்சயம் மறையும். இருக்கின்ற துறைகளில் முயற்சிகளையும் உழைப்பையும் அதிகப்படுத்துவதன் மூலமாக படிப்படியாக முன்னேறி 46 வயதுக்கு பிறகு மிக பெரும் வாழ்க்கையின் உச்சத்தில் இருப்பீங்க என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். உங்களுடைய மகரம் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு 2ஆம் இடம் இதுதான் தன குடும்ப வாக்குஸ்தானம். இந்த இடத்துக்கு சனி பகவான் அதிபதி அப்படின்றதுனால அதிக அளவில் பணம் வைத்து கொண்டிருந்தாலும் திடீரென ஏற்படக்கூடிய செலவுகளால் நீங்கள் பணத்தை இழக்க நேரிடும். உங்களுக்கு மிகச்சிறந்த காலகட்டம் என்று பார்க்கும்போது 42லிருந்து 48 வயது காலகட்டம் பணத்தை அதிக அளவில் வாரி குவிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையை பற்றி பார்க்கும்போது 7வது இடத்துக்கு அதிபதியாக சந்திர பகவான் வராரு. உங்களுடைய வாழ்க்கை துணை இதன் காரணமாக ரொம்ப ரொம்ப மிகச்சிறப்பானவர்களாக இருப்பாங்க. உங்களை விடவே திறமையாகவும் உங்களை விடவே நிதானமாகவும் அமைதியாகவும் மிகச்சிறந்த குணத்தை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள் என்றே சொல்ல வேண்டும். நீங்கள் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவங்களாக இருந்தாலும் பணத்துக்காக கஷ்டப்படுபவர்களாக இருந்தாலும் நீங்கள் குடும்பத்தின் மீது வைத்திருக்கக்கூடிய பாசம் அப்படின்றது அளவிட முடியாத அளவிற்கு இருக்கும். மன வாழ்க்கை அப்படின்றது நீங்கள் எப்படி நினைக்கிறீர்களோ அந்த மாதிரியே நடைபெறும். குறிப்பாக 27 வயசில் இருந்து 33, 35 வயதுக்குள்ளார உங்களுக்கு நிச்சயம் திருமணம் நடந்தேறும் என்று சொல்ல வேண்டும். காதல் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகம் இருக்கின்றது. காதல் திருமணம் அப்படின்னா 27 வயதுக்குள்ளார நிச்சயம் நடைபெறும். பார்த்து திருமணம் செய்வது அப்படின்னா 35 வயதுக்குள்ளார நடைபெறும் என்றே சொல்லலாம். நீண்ட ஆயுளை கொண்டவர்கள் நீங்கள். எத்தனை துன்பங்கள் துயரங்கள் ஏற்பட்டாலும் கடவுள் முன் மண்டிக்கிட்டு அதற்கு தீர்வு காணக்கூடிய நிலையில நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு 10வது இடத்துக்கு அதிபதியாக சுக்கிர பகவான் வருவதால் வாழ்க்கையில் ஆரம்ப பகுதி கிட்டத்தட்ட ஒரு 25 வயதுக்கு மேலே வாழ்க்கைன்றது ஆரம்பிக்கும். திருமணம் அது இது படித்து முடித்ததுக்கு அப்புறம் அப்போல்லாம் உங்களுடைய காலகட்டம் மிக மிக ஒரு மோசமான காலகட்டமாகத்தான் இருக்கும். போக போக 25, 30, 35, 38 வயதுக்கு மேலே உங்களை யாராலும் அசைக்க முடியாத அளவுக்கு உங்களுடைய தொழிலில் நீங்கள் முன்னேறுவீர்கள் என்பதையும் சொல்ல வேண்டும்.
மகர ராசியில் பிறந்த நீங்கள் 60 வயதுக்குள் இதுதான் நடக்க போகுது, இதெல்லாம் செய்யணும், இதை செய்யக்கூடாது அப்படின்ற பல விஷயங்களையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. குறிப்பாக தெய்வ வழிபாடு, இறை வழிபாடு அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றக்கூடிய இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றது அப்படின்றத நீங்கள் 31 வயதுக்கு பிறகு புரிந்து கொள்வீங்க. அந்த நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஆன்மீக ஈடுபாடோட தெய்வத்தின் மீது அனைத்து பாரங்களையும் போட்டுவிட்டு மண்டியிட்டு உங்களுடைய குறைகளை சொல்லி வணங்க வேண்டியது தான். அப்படிப்பட்ட தெய்வம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் அது உங்களுக்கு பிடித்த தெய்வம்தான். குறிப்பாக இந்த தெய்வத்தை தான் வணங்கணும், அந்த தெய்வத்தை தான் வணங்கணும் அப்படின்றதெல்லாம் எதுவுமே இல்லை. விநாயகரை பிடிச்சிருந்தா விநாயகரை வணங்கலாம், முருகரை பிடிச்சிருந்தா முருகரை வணங்கலாம், பெருமாளை பிடித்திருந்தா பெருமாளை வணங்கலாம், சிவனை பிடித்திருந்தா சிவனை வணங்கலாம். அப்படின்னு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை உங்களுடைய மனதில் நிலைநிறுத்தி கொண்டு வணங்கினால் அனைத்து செல்வங்களும் பெற்று சுகபோக ஒரு வாழ்க்கையை 60 வயதுக்குள் உங்களால் நிச்சயம் வாழ முடியும் என்று உறுதியாக சொல்லலாம். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மகரம் ராசியில் பிறந்த நீங்கள் கடவுள் முன் நின்று மண்டிக்கிட்டாலும் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, 60 வயதுக்குள்ளார என்ன நடக்கும், எப்படி வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு மகர ராசிக்காரர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.